வணக்கம் நண்பர்களே, நான் தான் Gudiyattam-Kumar. எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான பதிவு. நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தாலுகா மாதனூர் முத்து மாரியம்மன் நகர்ல அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ குபேர விநாயகர் கோவிலோடைய மகா கும்பாபிஷேக விழா நடக்குது. இந்த விழா எப்ப நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதி. ஆகஸ்ட் 27ஆம் தேதி நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதே வேளையில மாதனூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சதுர்த்தியோட கும்பாபிஷேகம் நடக்குது. அதுக்காக இந்த ஊர் பெருமக்கள்லாம் வந்து எனக்கு வந்து பத்திரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பா இந்த விநாயகர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச பொண்ணோ பொருளோ அல்லது ஏதாவது அந்த கோயிலுக்கு செய்யணும்னு நினைச்சா ஊர் பெரியவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க கான்டாக்ட் டீட்டெயிலாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச ஹெல்ப் நீங்க பண்ணலாம்.
முத்துமாரியம்மன் நகரில் விநாயகர் கோயில் கட்டியிருக்கிறோம்.
ஓகே ஐயா, ஏற்கனவே அந்த இடத்துல விநாயகர் கோயில் இருந்ததா இல்ல புதுசா கட்டுறீங்களா ஐயா?
இருந்தது ஐயா.
ஓகே.
சின்னதாக இருந்தது.
ஓகே.
இப்போ பெருத்த லெவலில் நாங்கள் செஞ்சிருக்கிறோம்.
சிறிய அளவில் இருந்த கோயிலை வந்து இப்போ நீங்க எல்லாம் முடிவெடுத்து பெரிய லெவல்ல கட்டுறீங்க.
கட்டுறோம்.
ஓகே ஐயா.
கட்டிட்டு அன்னதானம் நம்ம வாராகி அம்மன் சாமியார் வரார்.
ஓ, அவர் தான் வந்து இது பண்றாரு. ஓகே.
கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுக்குறாரு.
ஓகே. அன்னைக்கு என்னைக்கு என்ன டைம் ஐயா? காலையில வந்து 9:30ல இருந்து 10:30க்குள்ள நடக்குதுங்க.
9:10.
நம்ம வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஆன்மீக பக்தர்கள் அனைவருமே வந்து விநாயகர் சதுர்த்தி அதுவும் நீங்க கும்பாபிஷேகம் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு விஷயம், என்னைக்குமே மறக்க முடியாது. அப்படியேப்பட்ட ஒரு அற்புதமான நாள்ல வந்து இந்த கோயிலோட கும்பாபிஷேகத்தை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ஒரு கும்பாபிஷேக நிகழ்ச்சியை நம்ம பார்க்கறது வந்து பல கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணதுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் கும்பாபிஷேகம் எங்க நடந்தாலும் நம்ம அங்க போய் கலந்துக்கின்னு அந்த புனித நீரை நம்ம தலையில வந்து தெளிச்சுக்கணும். இதுதான் வந்து பெரிய விஷயம்.
திருப்பத்தூர் மாவட்டம் அனைவருக்கும், வேலூர் மாவட்டத்தில் இருக்கும் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு எல்லாருமே வந்து கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். ஏதாவது ஒரு உதவிகள் செஞ்சால் ஐயா சொன்ன மாதிரி கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுங்க.
ஸோ உங்களால முடிஞ்சா அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபாய் கொடுத்தா கூட ஏதாவது அந்த கோயிலோட திருப்பணிக்கு ஒரு உதவிகரமா இருக்கும். இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முடிஞ்சா ஒரு 4 பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களால முடியலனாலும் அவங்களாவது இந்த இது
உதவி பண்ணலனால கூட கும்பாபிஷேகத்தில் அனைவரும் எல்லாரும் வந்து கலந்துக்கணும்.
ஓகேங்க. இவ்வளோ தொலை வந்து இவ்வளோ பெரியவங்க வந்துக்கிறது எங்க டீமுக்கு கிடைச்ச ஒரு மரியாதை.
வெற்றி,
Thank you so much ஐயா. ஐயா ரொம்ப நன்றி. Thank you எல்லாருக்குமே நன்றி ஐயா.
நல்லது.